திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆம்பூர் பி கஸ்பா பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் 4ஆம் வகுப்பு மாணவியிடம் ஆசிரியர் பாக்கியநாதன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து பெற்றோரிடம் தெரிவித்த மாணவி பள்ளிக்கு செல்ல மறுத்துள்ளார். இது தொடர்பாக மாணவியின் பெற்றோர் ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆசிரியர் பாக்யநாதன் மீது புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் ஆசிரியர் பாக்யநாதன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.